வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கொலுப்படி அலங்காரத்தை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது 2ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி 2024ஆம் வருடம் மகாலய அமாவாசை வருகிறது. அன்றைய தினத்தில் தான் நம்ம வந்து கொலுப்படி வைப்போம். கொலுப்படி அதாவது இரண்டு பொம்மைகளை எடுத்து வைப்போம். அந்த கொலுப்படி எப்படி அலங்காரம் செய்வது, எந்தெந்த படியில் எந்தெந்த பொம்மைகள் வைக்க வேண்டும் என்பதை முழு விவரமாக இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொலு படி அடுக்கும் பொழுது கீழிருந்து மேலே அப்படி தான் அடுக்கணும். அதாவது கீழிருந்து நம்ம போகலாம் மேலே. முதல்ல கீழ் கடைசி படியில் நம்ம வந்து ஓர் அறிவுள்ள உயிரினங்களாக செடி கொடி மரங்கள் போன்றவை நம்ம வைக்கணும். அப்படி வச்சு அலங்காரம் செய்யணும். பூங்கா வைக்கலாம், பார்க் வைக்கலாம், தோட்டம் வைக்கலாம். கீழே அழகாக அந்த தோட்டத்தில் நம்ம வந்து செடி கொடி மரம், தென்னை மரம், மாமரம் இதெல்லாம் வச்சு கீழே அலங்காரமாக வைக்கலாம். இதுதான் முதல் படி. முதல் படியில் ஓர் அறிவுள்ள உயிரினங்களை நம்ம வைக்க வேண்டும். இரண்டாம் படியில் இரண்டு அறிவுள்ள உயிரினங்கள், ஊர்வன உயிரினங்களை நம்ம வைக்கணும். அதாவது அட்டை, நத்தை, சங்கு போன்றவை இரண்டாம் படியில் நம்ம அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாம் படியில் மூன்று அறிவுள்ள உயிரினங்களை வைக்கணும். அதாவது எறும்பு, கரையான் போன்றவைகளை நம்ம மூன்றாம் படியில் அலங்காரம் செய்து வைக்கலாம். அந்த பொம்மைகளை நம்ம வாங்கி மூன்றாம் படியில் நம்ம அலங்காரம் செய்து வைக்கலாம். இப்போ நான்காம் படி. நான்காம் படியில் நான்கறிவு உள்ள உயிரினங்கள், வண்டுகள், பறவைகள் போன்ற உயிரினங்களை நம்ம அலங்காரம் செய்து நான்காம் படியில் வைக்கணும். ஐந்தாம் படியில் பசு, காமதேனு, நாய் போன்ற உயிரினங்களை நம்ம அலங்காரமாக நம்ம அந்த பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆறாம் படியில் ஆறு அறிவுள்ள மனிதர்களால் செய்யப்பட்ட பொம்மைகள், மனிதர்கள் பொம்மைகளை நம்ம அலங்காரம் செய்து நம்ம வைக்க வேண்டும். அதாவது ஆறாம் படியில் மனிதர்கள் அவர்களை நம்ம வைக்க வேண்டும். ஏழாம் படியில் ஞானிகள், மகான்கள், முனிவர்கள் போன்றவைகளை நாம் அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். ஏழாம் படியில் ஞானிகள் பொம்மைகள், அந்த மாதிரி வகையான பொம்மைகளை நம்ம அடுக்கி வைக்க வேண்டும்.
எட்டாம் படியில் தெய்வ ரூபங்களான விஷ்ணு, லக்ஷ்மி, தசாவதாரங்கள் போன்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். இறைவனை எட்டாம் படியில் நாம் அலங்காரம் செய்து அடுக்கி வைக்க வேண்டும். எட்டாம் படியில் எல்லா தெய்வங்களையும் நம்ம வைக்கலாம். ஒன்பதாம் படியில் அம்பாளை வைக்கலாம் மற்றும் பூர்ண கும்பத்தை வைக்கலாம். அதாவது சரித்திரம் சொல்லும் பொம்மைகளை ஒன்பதாம் படியில் வைக்கலாம். மெயினாக அம்மன் பொம்மைகளை நம்ம அலங்காரம் செய்து நம்ம ஒன்பதாம் படியில் வைக்கலாம். மேலும் ஒன்பதாம் படியில் வாழ்க்கையின் பூர்ணத்துவத்தை விளக்கும் பொம்மைகளை வைக்கலாம். ஆக நம்ம 9 படி அலங்காரம் செய்து பொம்மைகளை அடுக்கி வைத்தோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் கீழிருந்து மேலே அந்த பிரகாரத்தில் தான் நம்ம வந்து பொம்மைகளை அடுக்கணும். தினம் நவராத்திரியும் பொழுது அந்த 9 நாட்களும் தினமும் மாலையில் நம்ம ஆர்த்தி எடுக்க வேண்டும். மற்றும் நாம் சுமங்கலி பெண்களை வரவழைத்து அவர்களுக்கு தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பழம், பூ மற்றும் கண்ணாடி வளையல் மற்றும் காதோர கருகமணி மற்றும் மருதாணி மற்றும் வஸ்திரம், அதாவது ப்ளவுஸ் பீஸ் அல்லது புடவைகளை நாம் வைத்து கொடுக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் முக்கியமாக நம்ம வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டும். மற்றும் காலையிலும் மாலையிலும் ஏதாவது ஒன்றை வைத்து நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு படைக்க வேண்டும். இந்த 9 நாளும் நவராத்திரிங்க. நவராத்திரி என்றாலே அம்மன் அம்மன் கொலு இருக்கிறாள் என்பது ஐதீகம். அந்த நவராத்திரியும் போது நம்ம சுவாமியை, அதாவது அம்பாளை நம் வழிபட வேண்டும். மற்றும் வீட்டிற்கு வரும் பெண்களை பாட சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு அம்மன் பாடலை பாடலாம். மற்றும் லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திருசிதி போன்ற அம்மன் பாடல்கள், லக்ஷ்மி அஷ்டோத்தரம், துர்கே அம்மன் ஸ்தோத்திரம் போன்ற ஸ்தோத்திரங்களை பாடி அம்பாளை நாம் மகிழ்விக்க வேண்டும். மற்றும் இந்த நவராத்திரி என்றாலே சிறப்பு வாய்ந்த காலமாகும். இந்த நவராத்திரி போது 9 நாளும் அம்பாளுக்கு கோவில்லையும் சரி வீட்லேயும் சரி விசேஷமாக அலங்காரம் செய்யப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஒவ்வொரு அலங்காரமாய் அம்மன் காட்சி அளிப்பாள். நாம் இந்த நவராத்திரியின் போது தினமும் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசிக்க வேண்டும். மற்றும் நவராத்திரியின் போது தினமும் தாம்பூலம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை, நவராத்திரி வெள்ளிக்கிழமையாவது நம்ம தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பழம், பூவை வைத்து நம்ம சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். சிலர் வீடுகளில் இந்த நவராத்திரியின் நேரத்தில் சிலர் ஒரு நாள் அந்த ஒரு நாளில் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து உணவு அளித்து, அதாவது பாயசம், வடை, சாம்பார், ரசம், காய், பொரியல் போன்றவைகளை உணவளித்து அவர்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுக்கும் பழக்கமும் இருக்கிறது. மேலும் தேங்காய் வைத்து கொடுக்கலாம். அப்பவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த நவராத்திரியின் போது மிகவும் சிறப்பு வாய்ந்த காலமாக கருதப்படுகிறது. அம்பாளை நாம் மகிழ்விக்க வேண்டும். பிரார்த்தனையின் நேரம் மற்றும் வேண்டுதல்கள் வைக்கும் காலமே இந்த நவராத்திரி காலமாகும். மற்றும் சில வீடுகளில் 9 படி வைப்பார்கள், சிலர் 3 படி, சில பேர் ஒரே ஒரு படி, அதாவது ஒரு படி என்றால் பூஜை அறையில் ஒரே ஒரு படியில் 2 பொம்மைகள் அல்லது 4 பொம்மைகள் வைத்திருப்பார்கள். அப்படியும் வைத்து வழிபடலாம். அதாவது நம்மளால் முடிந்தவரை 3 படியோ 5 படியோ 9 படியோ வைத்து நாம் அம்பாளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். சிலர் கலசம் வைப்பார்கள். கலசம் வைக்கும் பழக்கம் சிலர் வீடுகளில் உள்ளது. சிலர் கலசம் வைக்க மாட்டார்கள். ஆகவே அவரவர் பழக்கம் எப்படியோ அப்படி வைத்து நாம் அனைவரும் அம்பாளை பிரார்த்தித்து வேண்டிய வரத்தை நாம் கேட்போம். அப்பொழுது அம்பாள் அவளுடைய அருளை நம்மீது பொழிவாள் என்பது நம்பிக்கை. இந்த நவராத்திரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்லையும் கொலு வைத்திருப்பார்கள். சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா அம்மன் அலங்காரம் செய்து மற்றும் கொலு வைத்திருப்பார்கள். நம் கோவில்லையும் நம்ம பொம்மை வாங்கி கொடுக்கலாம். மேலும் தினமும் அம்பாளை தரிசித்து நாம் பிரசாதத்தை அம்பாளுக்கு கோவிலில் போய் சென்று நாம் விநியோகிக்கலாம். மற்றும் வீடுகளிலும் தினமும் பிரசாதம் மற்றும் ஆர்த்தி எடுத்து அம்பாளை பாடி மகிழ்வித்தால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். கொலு வைக்கும் வீட்டில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். மேலும் கொலு வைக்க பழக்கம் இல்லை என்பவர்கள் தினமும் இந்த 9 ராத்திரியும், அதாவது நவராத்திரியின் போது அம்பாளை தினமும் நாம் காலையில் வழிபட்டு அம்மன் படத்திற்கு மாலை அணிவித்து தூப தீபம் காண்பித்து வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வீட்டில் மனையில் கோலம் போட்டு வாசலிலும் கோலம் போட்டு பூஜை அறையிலும் கோலம் போட்டு அம்மனை அலங்காரம் செய்து நாம் 108 அஷ்டோத்தரங்கள், அதாவது Lakshmi, Saraswati, Durgai போன்ற அஷ்டோத்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். தினமும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக நாம் வீட்டில் படைத்து நாம் இந்த நவராத்திரியை சிறப்பு மிக்க நவராத்திரியாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது நவராத்திரி பொம்மைகள் நாம் கொலு வைக்க பழக்கம் இல்லாதவர்கள் நம் வீட்டில் அம்மனை அலங்காரம் செய்து அம்பாளுக்குரிய பாடல்களை பாடி லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற பாடல்களை பாடி அம்பாளை மகிழ்வித்து நம் அவளுடைய முழு அருளையும் நாம் பெறலாம். மேலும் தினமும் 5 முகம் கொண்ட விளக்கை ஏற்றலாம். அதாவது குத்தி விளக்கு 5 முகம் இருக்கும். அந்த 5 முகத்தையும் நாம் தினமும் நவராத்திரியின் போது நாம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அப்படி இல்லை என்றால் நவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு பூஜையை வீட்டில் செய்து நாம் குத்தி விளக்கில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். 5 முகங்களை நாம் ஏற்ற வேண்டும். மற்றும் தூப தீபம், சாம்பிராணி போன்றவை நாம் வீட்டு அனைத்து அறைகளிலும் காண்பித்து வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்குவோம். நம் வீட்டில் லக்ஷ்மி வந்து ஐக்கியம் ஆவாள் மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யமும் ஐஸ்வர்யம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த நவராத்திரி என்கின்ற விசேஷமான கோலாகல விழாவாக கோவிலில் கொண்டாடுகிறார்கள். இந்த நவராத்திரியை நாம் மறந்துவிடக்கூடாது. எப்படி நம்ம இந்த நவராத்திரி கொலுவை, அதாவது கொலுப்படியை நாம் அலங்காரம் செய்வது என்பதை நாம் இப்போ பார்த்தோம். கொலுப்படி 1, 2, 3 போன்ற கீழிருந்து மேலுரிக்கும் நான் இப்பொழுது எப்படி பொம்மைகளை அடுக்கி வைப்பது, எந்தெந்த படியில் என்னென்ன பொம்மைகள் வைப்பது என்பதை நாம் இன்னைக்கு முழு விவரமாக பார்த்தோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.